குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பினை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய். மைத்தடங் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான். எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லையால் தத்துவம் அன்று தகவேலோ ரம்பாவாய். குத்து விளக்கெரிய யானை தந்தத்தால் ஆன கட்டில் மேலே விரிக்கப்பட்ட மிருதுவான பஞ்சு மெத்தையில் விரிந்த கொத்தாக பூச்சூடிய நப்பினையின் மார்பில் தலை வைத்து கண் மூடியிருக்கும் மலர் மாலை தரித்த கண்ணனே, நீ எங்களுடன் பேசுவாயாக. மைபூசிய கண்களை உடைய நப்பினையே, நீ உன் கணவனாகிய கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்தில் இருந்து எழுப்புவதில்லை. காரணம், கன நேரம் கூட அவனை பிரிந்திருக்கும் சக்தியை இழந்து விட்டாய். இப்படி செய்வது உன் சுபாவத்திற்கு தகுதியாகுமா? கோரா கும்பர் என்னும் கோராப்பா தேராடோகி என்னும் கிராமத்தில் குயவர் குலத்தில் கிபி 1267இல் பிறந்தார். இளமை பருவத்திலிருந்தே சிறந்த விட்டல் பக்தராக திகழ்ந்தார். பானைகளை செய்யும் தன்னுடைய அன்றாட வேலைகளை செய்து கொண்டே பாண்டுரங்கனின் நாமத்தை இடைவிடாது உச்சரிப்பது இவரது வழிபாட்டின் சிறப்பு அம்சம். ஒரு நாள் மண்பாண்டங்களை செய்ய களிமண்ணை காலால் மிதித்துக் கொண்டே பக்தி பரவசத்துடன் மெய்மறந்து பாண்டுரங்கன் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவர் மனைவி அவரிடம் தான் வெளியே செல்வதால் பச்சிளம் குழந்தையை பார்த்துக் கொள்ளும்படி கூறி சென்றார். பாண்டுரங்கனிடம் மனதை பறிகொடுத்தவருக்கு இது காதில் விழவில்லை. தன்னை மறந்து மண்ணை இவர் மிதிக்க குழந்தை மெல்ல மெல்ல தவழ்ந்து மண்ணில் இறங்க இவர் கண்மூடிய பக்தி நிலையில் மண்ணோடு மண்ணாக அந்த பாலகனையும் சேர்த்து மிதிக்க குழந்தை இறந்து விடுகிறது. வீடு திரும்பிய கோராப்பாவின் மனைவி குழந்தைக்கு நேர்ந்த கதியைக் கண்டு கதறி துடிக்கிறாள். அவரை கண்டபடி ஏசுகின்றாள். மனம் புண்படும்படி வார்த்தை சரம் தொடுக்கிறாள். பாவம், அவள் மீது குற்றமில்லை. பெற்ற பிள்ளையை பறிகொடுத்த துயரம். கோராவுக்கோ பாண்டுரங்கன் நாம உச்சாடனம் பாதியிலே தடைப்பட்ட கோபம். இறைபக்திற்கு இடையூறு விளைவித்த இல்லத்தரசியை அடிப்பதற்காக மண்பாண்டம் செய்யும் சக்கரத்தை கையில் ஏந்தி ஓடி வந்தார். அப்போது அவர் மனைவி பாண்டுரங்கன் மீது ஆணையிட்டு தன்னை தீண்டக்கூடாது என்று கூறினாள். பகவான் விட்டல் மீது சத்தியம் செய்து கூறியதை மீறாமல் அன்றிலிருந்து கோராப்பா மனைவியை விட்டு விலகி வாழ்ந்தார். வம்ச விருத்திக்காக சந்தியின் தங்கை ராமியை மணந்தார் கோராப்பா.
அங்கும் விதி விளையாடியது. தனது இரு மகள்களையும் சமமாக ஒரே மாதிரி நடத்தும்படி கோராப்பாவின் மாமனார் கேட்டுக்கொண்டார். அதனால் ராணியை விட்டு கோராப்பா விலகியே இருந்தார். இதனால் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளான மனைவியர் இருவரும் ஒரு நாள் இரவு தங்கள் கணவனின் அருகில் சென்று அவர் உறங்கும் பொழுது அவரது கைகளை பிடித்துக் கொண்டனர். விழித்துக் கொண்டார் கோராப்பா. புலனடக்கத்திற்கு சிறந்தவர் கோராப்பா என்பதை உலகுக்கு பறைசாற்ற பாண்டுரங்கன் எண்ணம் கொண்டான். மனைவியர் இருவரும் கரம்பட்டு விழிப்புற்ற கோராப்பா நடந்ததை அறிந்து துணுக்குற்றார். தனது விரதத்திற்கு பங்கம் வந்ததை எண்ணி வருந்தி தனது கரங்களை தானே வெட்டி கொண்டார். மனைவியர் இருவரும் அழுது அரட்டினர். தங்களது விவேகமில்லாத செயலுக்காக மனம் வருந்தினர். ஒரு ஆடி மாத ஏகாதசியில் பாண்டுரங்கனை காண மனைவியாருடன் பண்டரிபுரம் சென்றார் கோராப்பா. விட்டலனை கண்குளிர சேவித்தார். எப்போதும் போல் வாய் விட்டலனின் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தது. பக்தி பரவசத்தில் மூழ்கியிருந்தார் கோராப்பா. விட்டல்ல விட்டல்ல பாண்டுரங்கா, விட்டல்ல விட்டல்ல பாண்டுரங்கா, விட்டல்ல விட்டல்ல பாண்டுரங்கா என்று சொல்லிக்கொண்டே குதித்து மெய்மறந்தவர் ஒரு கட்டத்தில் இரு கைகளாலும் தாளம் போட்டுக் கொண்டிருந்தார். ஆம், இழந்த கைகளை பாண்டுரங்கன் அவருக்கு மீண்டும் வழங்கியதோடு இழந்த மகனையும் உயிர்ப்பித்து அவரது பக்தியின் பெருமையை உலகறியச் செய்தான் பாண்டுரங்கன். மகனோடும் மனைவியாரோடும் நீண்ட காலம் மகிழ்ச்சியாய் வாழ்ந்து முக்தி பெற்றார் கோராப்பா என்ற கோரா கும்பர். ஹரே ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.